Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்னைக்கு நாள் வந்து எனக்கு 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நைட்டு தூங்கும் போது மணி 12க்கு மேலே ஆயிடுச்சு. திரும்ப 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வாசல் தெளித்து அழகாக கோலம் போட்டிருக்கிறேன். இந்த கோலம் போடுறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க, கோலம் போட்டு கலர்லாம் கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு வந்து பொங்கல் நாள். இந்த பொங்கல் நாளில் எனக்கு ஒரு அதிசயமும் நடந்ததுங்க. அது என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. எனக்கு புது வீட்டில் இந்த மாதிரி நடந்தது ரொம்பவும் சந்தோஷமா இருந்ததுங்க. இப்போ கோலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து போய் நம்ம பூஜை அறையில தீபம் ஏற்றிட்டு, இந்த தீபம் வந்து நம்ம பொங்கல் படையல் போடுற வரைக்கும் இந்த தீபம் வீட்டில் எரியணுங்க. ஒரு சிலர் வந்து வாசல்ல, நில வாசல்ல வந்து ஒரு வீடு மாதிரி கட்டி, அதாவது செம்மண்ல வீடு மாதிரி கட்டி விளக்கேற்றி வச்சுட்டு அங்க சூரிய பகவானுக்கு தேவையான பொருட்கள்லாம் வைப்பாங்க. மஞ்சள், கரும்பு, சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், என்னென்ன கிழங்கு வகைகள் இருக்கோ அதெல்லாமே வச்சு சூரிய பகவானுக்கு வேண்டிட்டு அதுக்கப்புறம் போய் பொங்கல் வைக்க ஆரம்பிப்பாங்க. நான் இதெல்லாம் வந்து பூஜை அறையிலேயே வச்சுட்டு தீபம் ஏத்துறேங்க. காலையில 6 மணிக்கே தீபம் ஏத்துறேன். இந்த தீபம் வந்து நம்ம இலை போடுற வரையும் அந்த நாள் ஃபுல்லாவே நம்ம வீட்டில் தீபம் எரிஞ்சிட்டே இருக்கணும். இப்போ தீபம் ஏற்றிட்டு கிச்சனுக்கு வந்து புது பானைங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பானையில நான் பொங்கல் வைக்கிறேன். சென்னைக்கு வந்து இப்போதான் சொந்த வீட்டில் தான் புது பானையில பொங்கல் வைக்கணும்னு எனக்கு இருந்ததோ என்னவோ, பொங்க பானைன்னு தனியாக வச்சிருக்கிறேங்க. அதில் தான் பொங்கல் வைப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பானை, அதாவது போகி அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த பானை வாங்கிட்டு வந்து நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் நல்லா கழுவிட்டு அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மஞ்சள் கொம்பு அதை சுற்றி கட்டிட்டு பொங்க பானை எடுத்து இன்னைக்கு சக்கரை பொங்கலுங்க. சக்கரை பொங்கல் ஒன்று, வெண்பொங்கல், 2 பொங்கல் வைக்கணும். சக்கரை பொங்கலுக்கு புது பானையில் வைக்கிறேன். வெண்பொங்கல் வந்து பாத்திரம், பொங்க பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசை வந்து பொங்கல் பானை வந்து வெண்கல பாத்திரமா வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைங்க. 2 பானை நம்ம வாங்கி வச்சுக்கணும். ஒரு அரை கிலோ அரை கிலோ வேகிற மாதிரி இருந்தாலே போதும். அவ்வளோ இருந்தால் போதும் நமக்கு, பெருசாலாம் வேண்டாம். பெருசாக செஞ்சு நம்ம வேஸ்ட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொங்கல் அன்னைக்கு வந்து நம்ம எந்த பொருளுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக வேண்டி அரை அரை கிலோ வேகிற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சு ரெடி நினச்சிட்டு இருக்கிறேங்க. அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அரை கிலோ வேகிற பானையை வந்து 3000 ரூபாய், 2500 ரூபாயில வந்து 3000 ரூபாய் சொல்கிறாங்க. அவ்வளோ பட்ஜெட் நமக்கு கிடையாதுங்க. சரி, ஃபர்ஸ்ட் டைம் சொந்த வீட்டில் புது பானையில் பொங்கல் வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பானையை ரெடி பண்ணிட்டேங்க. இந்த பானையை ரெடி பண்ணி வச்சுட்டு பேக்கெட் பால் தாங்க ஊற்றிக்கிறேன். எனக்கு வந்து பசும்பால் கிடைக்கல. கிடைக்காதவங்க என்ன பண்ணுறது? அதனால பால் முதல்ல ஊற்றிட்டு அப்புறம் அரிசி கழுவுன தண்ணி மூணாவது தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றணும். அது ரெண்டும் சேர்ந்து ஊற்றும் போது சீக்கிரமாகவே பொங்கி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தண்ணியை ஊற்றிட்டு பொங்க பானையை அடுப்பில் வச்சுட்டு சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த பொங்கல் நல்லபடியாக பொங்கி வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பொங்க பானையை எடுத்து அடுப்பில் வைக்கலாங்க. இது வந்து அரிசி கழுவுனா மூணாவது தண்ணி ஊற்றிக்கிறேங்க. எடுத்து அடுப்பு மேலே வச்சு நல்லா நம்ம வேண்டிக்கணும். பொங்கல் வந்து பொதுவாகவே மற்ற நாளில் பொங்கல் வைக்கும்போது எந்த அளவுக்கு வேண்டுமான்னு கேட்டால் கிடையாதுங்க. பொங்கல் அன்னைக்கு வைக்கிற அந்த பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்கி வரணும். அது வந்து கிழக்கு திசையில பொங்கினா இந்த பலன், வடக்கு திசையில பொங்கினா இந்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலா திசையிலும் பொங்கினா நமக்கு நாலா திசையிலும் தான் நல்ல பலன் வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை தொட்டு வணங்கிட்டு, சாரி பொங்கலை தொட்டு வணங்கிட்டு நல்லபடியாக பொங்கணும்னு வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் வேண்டிட்டு பற்ற வச்சுட்டேங்க அடுப்பு. இப்போ வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் வந்து தனித்தனி அடுப்பு வச்சுப்பாங்க. ரெண்டுத்துக்கும் சமமான பானை, மண்பானையோ இல்லை வெண்கல பானையோ வச்சுட்டு எது ஃபர்ஸ்ட் பொங்குது அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ நான் வந்து அந்த மாதிரிலாம் செய்யலைங்க. முதல்ல சக்கரை பொங்கலுக்கு வச்சுட்டு அரிசியும் பருப்பும் வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வெண்பொங்கலுக்கு வந்து இந்த பாத்திரத்தை இந்த வீடு கொடுத்துட்டு போகும்போது ரெண்டு பாத்திரமா வாங்கினேன். ஒன்று வந்து பால் காய்ச்சறதுக்கு, இன்னொன்று வந்து பொங்கல் செய்யறதுக்காகவே வாங்கினேங்க. ரெண்டும் ஒரே மாதிரியே தான் வாங்கினேன் நான். அந்த பாத்திரம் வச்சு தான் இன்னைக்கு வந்து பொங்கல் செய்ய போகிறேன், வெண்பொங்கல் செய்ய போகிறேன். இப்போ இந்த பாத்திரத்துக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மஞ்சள் கிழங்கு கட்டி அந்த அடுப்புக்கு பக்கம் வைக்கிறேங்க. ரெண்டுத்தையுமே ஒன்றா வைக்கலாமே அப்படின்னு கேட்கலாம். இது மண்பானை சூடேறி நம்மளுக்கு வந்து பொங்கறதுக்கு லேட் ஆகும். அதுக்குள்ள வந்து நம்ம இந்த ஸ்டீல் பாத்திரம் வைக்கிற இந்த பொங்கலே வந்து பொங்கிடுங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இதையும் நல்லா தொட்டு வணங்கிட்டு நல்லபடியாக பொங்கல் பொங்கி வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை எடுத்து அடுப்பில் வைக்கணுங்க. பொதுவாக பொங்கல் அன்னைக்கு நாங்கள் வந்து புழுங்கலரிசி சாதம் செய்ய மாட்டோம். அன்னைக்கு ஃபுல்லாகவே சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலனாலும் சரி, ஒரு சிலர் வந்து இந்த பொங்கல் சாதம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து புழுங்கலரிசி சாதம் வடிப்பாங்க மற்ற நாளில். பொதுவாகவே வந்து புழுங்கலரிசி சாதத்தை நடு வீட்டில் போடக்கூடாது, அம்மனுக்கு மட்டும்தான் போடணும்னு சொல்லுவாங்க. அதாவது கூழ் ஊத்துறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து புழுங்கலரிசி சாதம் போடலாம். மற்றபடி விநாயகர் சதுர்த்திக்கோ இல்லை வேற எந்த நாள்லயும் வந்து புழுங்கலரிசி சாதத்தை நடு வீட்டில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக அதில் கூட சின்ன சின்ன ஒரு மாற்றிப்பாங்க, தனியாக புழுங்கலரிசி சாதம் வடிச்சு கூட சாப்பிட்றவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த பொங்கல் அன்னைக்கு, பெரும் பொங்கல் அன்னைக்கு புழுங்கலரிசி சாதமே எங்கள் வீட்டில் சமைக்க மாட்டாங்க. ஊர் சைடெல்லாம் வந்து குறிப்பாக கீரை வகைகள் தான் இன்னைக்கு செய்வாங்க. எனக்கு கீரையும் கிடைக்கல, அதனால சாம்பார் தாங்க வச்சேன். சாம்பார், வடை, பாயாசம், ஒரு காய், எல்லா காயும் போட்டு ஒரு கூட்டு, அவ்வளோதான் இன்னைக்கு. இப்போ வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய செய்யலாம். வீட்டில் இருக்கிறதே 3 பேர் தானே. அதுக்கு வந்து பையனும் வந்து அந்த அளவுக்கெல்லாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த எண்ணெயில பொரிச்சது இதெல்லாம் சாப்பிடவே மாட்டான். சாப்பிட்டு வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது. இப்போ கிராமத்துல எவ்வளோ செஞ்சாலும் அது வந்து மிச்சமாகாதுங்க. இந்த பொங்கல் அப்பே வந்து இந்த சாப்பாட்டு வாங்குறதுக்குன்னே வருவாங்க ஆளுங்க.
ஷிஃப்ட் கணக்கில் வரவங்க அவங்களுக்கும் தனியாக சமைச்சு வைப்பாங்க. இப்போது 1 கிலோ பருப்பு போட்டு வடை சுடுவாங்கன்னா ஆளுக்கு ரெண்டு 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 வடை கொடுப்பாங்க, சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க, பாயசம் கொடுப்பாங்க. என்னென்ன செய்கிறாங்களோ இந்த பொங்கல், சூரியனுக்கு செய்கிற குழம்பு, இது எல்லாமே வாங்குறதுக்குன்னு ஆளுங்க வருவாங்க. ஆனால் இங்கே யாராவது வருவாங்களா? பொதுவாக இப்போ எங்கள் ஊரில் கூட யாரும் வர்றது கிடையாதுங்க வாங்குறதுக்கு. பொங்க பானை அடுப்பில் வச்சுட்டோம் அப்படின்னா அடுப்பாண்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பொங்கல் எந்த சைடு பொங்குது அப்படின்னு பார்க்கறதுக்காகவே. ஆனால் பாருங்க, பானையில் வச்சுருந்தாலும் இந்த பொங்கல் தான் முதல்ல பொங்கி வந்தது. எனக்கு வந்து பொங்கல் நாலா பக்கமும் பொங்குச்சுங்க. இந்த பொங்கல் பொங்கும்போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லணும். இந்த பொங்கி முடிச்சதும் அதுலேருந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணியை எடுத்து வச்சுக்கணுங்க. அரை கிளாஸ் தண்ணியை எடுத்து வச்சு அதை வீடு ஃபுல்லாக நம்ம தெளித்து விடலாம். தோட்டத்தில் இப்போ ஊர் சைடெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது அப்படியே ஒரு கிளாஸில் எடுத்துருப்பாங்க. அது கூட கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சு அதை வந்து தோட்டத்துக்கு ஃபுல்லாக எவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குதோ அந்த தோட்டத்துக்கு ஃபுல்லாக தெளிச்சிட்டு வந்து வீடு வாசல்லாம் தெளிப்பாங்க. எனக்கு வந்து பொங்கல் பாருங்கள் 4 பக்கமாக பொங்கி வந்ததுங்க. இது நான் தண்ணி எடுத்து வைக்கிறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சு அதை கொஞ்சம் தண்ணி கலந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டேங்க. முதல்ல வந்து சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கலுக்காக வச்ச பொங்கல் நல்லபடியாக பொங்கி வந்தது. அது பொங்கி முடித்தோடனே ஒரு கிளாஸ் தண்ணி, அரை கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ அரிசி போடுறேங்க. நான் ஊற வச்ச அரிசியை போடுறேன். வெண்பொங்கலுக்கு வந்து எதுவும் போட தேவையில்லைங்க. அதுவும் வந்து நாலா பக்கமாக தான் பொங்குச்சு. அதே நான் வீடியோ எடுத்துக்கிறேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மற்ற நாளில் பொங்கல் எந்த சைடு பொங்குது அதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். ஆனால் அந்த பொங்கல் அன்னைக்கு மட்டும் எந்த சைடு பொங்குது அப்படின்னு உன்னிப்பாக கவனிப்பாங்க. அதுவும் என் மாமியார்லாம் வந்து கிழக்கு திசை பொங்குனா இவ்வளோ இது வரும், அந்த திசையில் பொங்குனா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. வெண்பொங்கலும் பொங்கிடுச்சுங்க. எனக்கு நாலா பக்கமும் பொங்குச்சு. பொங்கி முடிச்சதும் இதுக்கும் வந்து அரிசி, வெறும் அரிசி, அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கினேங்க. பொதுவாக அம்மா வீட்டிலலாம் வந்து சாதம் பொங்கும்போது சூரியனுக்குன்னு தனியாக குழம்பு வைப்பாங்க. அதில் உப்பே போட மாட்டாங்க. உப்பு போடாமல் தான் சூரிய பகவானை வழிபாடு செய்வாங்க. சூரியருக்கு வந்து எல்லா காயுமே போடுவாங்க. என்னென்ன காய்கள் கிடைக்குதோ, என்னென்ன காய்கறிகள் கிடைக்குதோ, அவரைக்காய், வாழைக்காய், அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய், சேப்பக்கிழங்கு, பிடிக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், இதெல்லாமே போட்டு செய்வாங்க. இப்போது சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு சக்கரை பொங்கலை ரெடி பண்ணிவிட்டு வெண்பொங்கலையும் ரெடி பண்ணிவிட்டு பூஜை அறையில் எடுத்து போய் இதை வச்சிருந்தாங்க. இது ரெண்டுத்தையும் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சாம்பார், பொரியல், வடை, பாயசம் இதெல்லாமே செய்யணும். சக்கரை பொங்கல் ரொம்ப சூப்பராக வந்திருந்ததுங்க.
இது வந்து பக்கத்து வீட்டுக்கு கொடுத்த ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னைக்கு எல்லாமே எனக்கு சந்தோஷமாக தாங்க இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்டது இந்த வீட்டில், இந்த வீட்டுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டதே எனக்கு பெரிய விஷயமா தான் இருந்தது. அதை தான் முதல்ல சொல்லியிருந்தேன். இந்த வீட்டில் நடந்த ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு அதிசயனே சொல்லலாம். ஏன் அதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் பூக்கடை வச்சிருக்கிறோம் அப்படின்றதுனால காலையில் அவர் போயிட்டாருன்னா மதியம் சாப்பாட்டுக்கு தான் வருவார். அதுக்கப்புறம் மதியம் போயிட்டாருன்னா நைட்டு 8 மணிக்கு 9 மணிக்கு தான் வருவார். இந்த நடுவுலலாம் வர முடியாது. ஸோ அதனால நான் சாமி கும்பிட்றது அப்படின்னா காலையிலே கும்பிட்டுடுவாங்க. அவர் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் செஞ்சு கும்பிட்டுட்டு எல்லாரும் குடும்பமாக கும்பிட்டுடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா மதியம் ஒரு சில டைம் அவர் 2 மணி கூட ஆயிடும். ஏறு பொழுதுலேயே கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கிறேன். அப்படின்றதுனால காலையிலே செஞ்சிடுவோம். சம்டைம்ஸ் அவரால் வரக்கூட முடியாத போயிடுங்க. அப்போ நாங்கள் மட்டுமே தான் கும்பிட வேண்டியதாக இருக்கும். ஆனால் பொங்கலுக்கு மட்டும் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த பொங்கல் கும்பிட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவே மிகப்பெரிய ஒரு மிராக்கலாக இருந்தது. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. என்னதான் நம்ம வெண்கல பாத்திரத்தில் செஞ்சாலும், இல்லை ஸ்டீல் பாத்திரத்தில் செஞ்சாலும், பித்தளை பாத்திரத்தில் செஞ்சாலும், இந்த மண்பானையில் செய்கிற அந்த ஒரு டேஸ்ட் வேற எதுலையுமே வராதுன்றதை நம்ம எல்லாருமே ஒத்துக்குன்னு தாங்க ஆகணும். அதை கையாளணும். அதுதான் நம்ம கொஞ்சம் கோவத்தை அது மேலே காமிச்சோன்னா அது உடஞ்சிருங்க. இப்போ வந்து நடு வீட்டில் அந்த வெண்பொங்கலையும் சக்கரை பொங்கலையும் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு மற்ற வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பித்தேங்க. இந்த பொங்கலை வந்து 9 மணிக்கெல்லாமே நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். 6 மணிக்கெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். 9 மணிக்கெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு பொங்கல் 2 பொங்கல் இதுதான் மெயின். இது ரெடி பண்ணிட்டேங்க. அவங்க வந்த உடனே நம்ம சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 12 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னாங்க. இப்போது என்னென்னா கத்திரிக்காய், முருங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாயசம், பால் பாயசம் செஞ்சு வச்சுருக்குறேங்க. அப்புறம் எல்லா காயும் போட்டு கூட்டு மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டில் சாப்பாடு. ஒரு சிலர் வீட்டில் நிறைய பேர் நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சுருப்பீங்க. இது மட்டும் செஞ்சுட்டு வடை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. வடை பாயசம், சர்க்கரை பொங்கல். இது வந்து எல்லா காயும் போட்ட கூட்டுங்க. பூசணிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பிடிக்கரணை, சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு எல்லா கிழங்கும் போட்டு செஞ்சுருக்கேன். வடை ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு மேலே போயிட்டு மாடியில் அழகாக கோலம்லாம் போட்டு வந்தேன். காற்று செம்ம காற்று அடிச்சுதுங்க. கோலம்லாம் பறந்தே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கீழே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு இறக்கி வச்சுட்டு அதுக்கு திரியெல்லாம் போட்டு குத்து விளக்கு ரெண்டு பக்கமே இன்னைக்கு 5 5 விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே வந்து இந்த பொங்கல் அன்னைக்கு, தீபாவளி அன்னைக்கு இந்த மாதிரி 5 முக குத்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷங்க. இப்போ வந்து காமாட்சி அம்மன் விளக்கு கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். மஞ்சள் கொத்து வந்து அந்த பொங்க பானைக்கு கட்டிட்டேன் அப்படின்றதுனால ரெண்டு பக்கம் வந்து மா இஞ்சி வச்சிருக்கிறேங்க, கரும்பு வச்சிருக்கிறேன். இது காலையிலே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ விளக்கு மட்டும் அந்த மண் விளக்கு ஏற்றி வச்சிருந்தேன். மண் விளக்கு எடுத்து மேலே எடுத்து வச்சுட்டு இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு கீழே இறக்கி வச்சு, ஆக்சுவலாக மேலே பூஜை அறையில எல்லா தீபமும் எரிஞ்சிட்டு தாங்க இருக்கு. இந்த காமாட்சி அம்மன் தீபம் மட்டும் காலையில ஏத்தல, நம்ம பொங்கல் அப்ப இதை ஏத்திக்கலாம், அதாவது படையல் போடும்போது ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டு இதை மட்டும் ஏத்தாம கீழே வந்து மண்ணகல் விளக்கு ஏற்றி வச்சிருந்தேங்க. காலையிலே ஏற்றி வச்சிருந்தேன். அந்த மண்ணகல் விளக்கு மேலே எடுத்து வச்சுட்டு காமாட்சி அம்மனை கீழே எடுத்து வச்சுட்டு இப்போ அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்த உடனே சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு குத்து விளக்கு கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு குத்து விளக்கு கண்டிப்பாக எரியணுங்க. ரெண்டு விளக்கு இல்லைனாலும் ஒரு விளக்கு ஏற்றலாம் சொல்லுவாங்க. ரெண்டு குத்து விளக்கு ரெண்டு பக்கமாக வச்சிருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கும் வந்து பூனால நல்லா அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. என்கிட்ட இன்னொரு குத்து விளக்கு இருக்கு, அது கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கும், எண்ணெய் கம்மியாக பிடிக்குதுங்க. அது நம்ம அதை ஏற்றி வச்சோன்னா ஒரு 5 தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடுது. சின்ன குழியா வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து அப்பா சபரிமலைக்கு போகும்போது எனக்கு வாங்கி கொடுத்தது. இந்த குத்து விளக்குல நம்ம எண்ணெய் ஊற்றி ஏற்றணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரையும் எரிஞ்சிட்டு இருக்குங்க. அதனால தான் இதை வச்சிருக்கிறேன். இப்போ சூரியனுக்கு எடுத்து போய் வைக்கிறதுக்காக இதெல்லாமே ரெடி பண்ணிக்கிறேங்க. கிழங்கு வகைகள்லாம் சமைச்சது போக மிச்சிருக்கிற கிழங்கு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கற்பூரம், ஊதுவத்தி இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அதே போல் சாப்பாடு நம்ம என்னென்ன சமைச்சோமோ அது எல்லாமே ஒரு வாழை இலை, பொதுவாக வந்து ஒரு ஜல்லடை வச்சு ஜல்லடைக்கு மேலே பூசணி இலை வச்சு பூசணி இலைக்கு மேலே தான் இதெல்லாம் வைப்பாங்க. இதெல்லாம் நமக்கு கிடைக்காது அப்படின்றதுனால ஒரு தட்டு, தட்டுக்கு மேலே வாழை இலை, வாழை இலையில சமைச்சதெல்லாம் எடுத்து வச்சு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போதே அவங்க வந்துட்டாங்க. வந்தவொடனே மூஞ்சி கைக்கெல்லாம் கழுவிட்டு வரும்போதே வந்து மாவிளை தோரணம் கட்டி எடுத்துட்டு வந்தாங்க. அது வந்து வாசல்ல கட்டிட்டு மேலே போயிட்டு குடும்பமாக ஒன்றா நின்று இந்த பொங்கலை கொண்டாடினது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. ரொம்ப வருஷம் ஆகுது எல்லாருமே குடும்பமாக ஒன்றா நின்று சாமி கும்பிட்டு, ஒன்று அவங்க இருக்க மாட்டாங்க, இல்லைன்னா பசங்க இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருமே ஒன்றா நின்று சாமி கும்பிட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அதை எத்தனை தரம் அழுத்தி சொன்னாலும் எனக்கு வந்து அதை மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் சரியான காற்று, இந்த காற்றுலையும் கற்பூரம் அணையாமல் இருந்தது. எனக்கு இன்னுமே சந்தோஷமா இருந்ததுங்க. சூரிய பகவானை மனசார கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை அறையில் வந்து இலை போட்டு சாமி கும்பிட்டு, காலையிலேருந்து ஃபாஸ்டிங் இருந்தேங்க. இலை போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு வந்து நடு வீட்டில் 3 இலை தனியாக தொங்கண்ணா சாமிக்குன்னு ஒரு இலை போட்டு சாமி கும்பிட்டேங்க. கண்டிப்பாக இன்னைக்கு 3 இலை தான் போடணும் அப்படின்னாங்க மாமியார். அதனால 3 இலை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவே சாதம் வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஆள் 2 இலை சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி. எல்லாமே இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு எனக்கு பாசிட்டிவாகவே அமைஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பொங்கல் பண்டிகை சந்தோஷமாக நிறைஞ்சதுங்க. அதாவது எனக்கு போகி பொங்கல் இந்த 2 நாள் தான் ரொம்ப விசேஷம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவ்வளோ விசேஷம் கிடையாது. ரொம்ப எளிமையாக வழிபாடு செஞ்சுப்பேங்க. நீங்கள்லாம் எப்படி வழிபாடு செஞ்சீங்க, உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி பொங்கல் வைப்பீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்க அப்படின்னு என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க.
தை முதல் நாள் பொங்கல் அன்னைக்கு நாள் இப்படி தாங்க போச்சு. ரொம்ப எளிமையான முறையில் தான் நான் வழிபாடு செஞ்சுட்டேன். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருந்தது அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.